கணவனிடம் எதையும் மறைக்காத மனைவிக்கும் மனைவியை யாரிடம் விட்டு கொடுக்காத கணவனுக்கும் பிரிவு என்பது இல்லை. மனைவிக்கு தன் கணவனும் கணவனுக்கு தன் மனைவியும் தான் முதல் குழந்தை. நம் கவலைகளை மறைய வைத்து நம்மை சிரிக்க வைக்க உண்மையாக நேசிப்பவர்களால் தான் முடியும். நம் அன்பை புரிந்து கொண்ட இதயம் நம்முடைய கஷ்டங்களை சொல்லாமலேயே புரிந்து கொள்ளும். என் சந்தோஷத்தை விட உன் சந்தோஷம்தான் முக்கியம் எனக்கு. வாழ்க்கையில் வெற்றியோ தோல்வியோ எது நடந்தாலும் கடைசி வரைக்கும் நான் உன் கூடவே இருப்பேன். நம் அன்பை முழுமையாக புரிந்து கொண்ட ஒரு உறவால் எப்போதும் நம்மை விட்டு பிரிந்து செல்ல முடியாது. முத்தம்தான் நீ கொடுக்கும் தண்டனை என்றால் எப்போதும் தவறு செய்து தண்டனை பெற விரும்புகிறேன் நான். நிறைய கொஞ்சல்களும் கொஞ்சம் கெஞ்சல்களும் சேர்ந்ததுதான் கணவன் மனைவி உறவு. உன்னால் என் காதலை உணர்ந்தேன். அந்த காதலால் உன் உள்ளத்தை நான் அறிந்தேன். காதலை வார்த்தைகளால் தான் சொல்ல வேண்டும் என்பதில்லை. குழந்தையை பெற்றெடுக்க தன் மனைவி படும் கஷ்டத்தை பார்க்கும் கணவன் வாழ்நாளில் வலியை மறைக்க மாட்டான். தன் மனைவியிடத்தில் குறைகள் கண்டுபிடிக்காத கணவன் கிடைப்பது ஒரு வரம்தான். உன்னோடு நான் வாழ்ந்த ஒரு ஆண்டை போல் இன்னும் 100 ஆண்டுகள் வாழ விரும்புகிறேன். எனக்கு ஒரு கஷ்டம் வந்தா உன்னால எப்படி தாங்கிக் கொள்ள முடியாதோ அதுபோலதான் உனக்கு ஒரு கஷ்டம் வந்தா என்னாலும் முடியாது. மனைவி தன் கணவனிடம் எதிர்பார்ப்பது கணவன் தன்னோடு செலவிடும் கொஞ்ச நேரத்தை மட்டும்தான். கணவன் சிறியதாய் எது வாங்கி கொடுத்தாலும் பெரிய சந்தோஷம்தான் மனைவிக்கு. குழந்தை பிறந்த பின்னரும் துளி அளவு கூட குறையாத பாசத்தை தன் கணவனிடமிருந்து மனைவி விரும்புகிறாள். மனைவிக்கு எப்பொழுதும் இருக்கும் கோபம் தன் கணவனை பற்றியதாக மட்டும்தான் இருக்கும். மனைவியின் சந்தோஷம் எதுவென்றால் தன் கணவனின் சந்தோஷத்தை பார்த்து ரசிப்பதை. எப்போது சண்டையை தொடங்குவாய் என்று காத்திருக்கிறேனடா. ஏனெனில் உன் சமாதான உடலை நான் ரசிக்க வேண்டுமல்லவா. உந்தன் நெற்றி மீது ஒற்றை முத்தமிட்டு எனக்கானவன் நீதான் என முத்திரை பதித்திட ஆசையடா. தினமும் துயிலிருந்து முகம் பார்க்கையில் நீ என்னுடையவனா என்று என்னை கிள்ளிக் கொள்கிறேன். அழகானவன் அல்ல, எனக்கு மட்டும் அழகாய் தெரிபவன். கடல் நீர் வற்றும் வரை, காகித மலர்கள் வாடும் வரை, ஆகாயம் அழியும் வரை, என் ஆயுள் முடியும் வரை உன்னை காதலிப்பேனேடா. வணங்குவது எந்தன் கை என்றாலும் வேண்டுதல் என்னவோ என்னவனுக்கே. நாம் ஒருவரை நேசிக்கும் போது நம் முகம் அழகாய் தெரியும். நம்மை ஒருவர் நேசிக்கும் போது இந்த உலகமே பேரழகாய் தெரியும். அவனின் அணைப்பின் கதகதப்பில் அதிகாலை குளிரும் சற்றே அடங்கித்தான் போகிறது. எனக்கான சிறிய உலகத்தில் நான் தேடிக்கொண்ட மிகப்பெரிய உறவு நீ. நீண்டு பயணம் செய்ய குடையால் தடுக்க முடியவில்லை எனக்குள் பெய்யும் மழை.
ஆமாம், அவனின் அன்பால் முழுவதும் நனைந்து தோய்ந்து மெதுவாய் கரைகிறேன் அவனுக்குள். கணவன் மனைவி காதல் என்பது கட்டிப்பிடிப்பதிலும் முத்தம் கொடுப்பதிலும் மட்டும் இல்லை. தன்னோடு வாழ்பவரின் வலியையும் உணர்வையும் புரிந்து வாழ்வதில்தான் இருக்கிறது. பாசத்தை பொழிய பலர் இருப்பினும் மனம் களைப்பாகும் போது இளைப்பாற தேடுவது என்னவோ உன் மடியைத்தானடா. என் இதயம் இருப்பது என்னவோ எனக்குள் தான் இருக்கிறது. ஆனால் அது துடிப்பதென்னவோ உனக்காக மட்டும்தான். களிப்பு மிகுதியில் காதல் கசிந்து உன் கன்னம் கடிக்க ஆசையடா காதல் சுவடொன்று பதிக்க. கணவன் பணக்காரனாக இல்லை என்றாலும் பரவாயில்லை, கடன்காரனாக இருக்கக்கூடாது என்று நினைக்கும் நீதானடி உண்மையான என் மனைவி. அளவுக்கு மிஞ்சினால் அமிழ்தமும் நஞ்சாமடா. எனக்கு அமிழ்தமாகவே தெரிகிறது உன் முத்தம் அளவுக்கு மிஞ்சினாலும். எவ்வளவு பெரிய துன்பத்தையும் ஒரே ஒரு புன்னகையால் விழுங்கி விடுவாய். திக்குமுக்காடி போனேனடா உன் பரவச அணைப்பில். உன் அன்பின் மிகுதியால் அளவில்லா காதலின் வெகுமதியாய் உனக்கு நானும் எனக்கு நீயும். என் இதயத்தில் நீ குடியிருப்பதில் எனக்கு ஆட்சேபனையும் இல்லை. ஆனால் முன்பணமாக ஒரு முத்தமும் வாடகையாக ஒரு பார்வை நித்தமும் வீசிப்போ. தன் மனைவியின் கோபத்தையும் பிடிவாதத்தையும் புரிந்து கொள்ளும் எந்த ஒரு ஆண்மகனும் தனது மனைவி கண்ணீர் சிந்துவதை விரும்புவதில்லை.